உலக தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். ஹிட்லர் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் என்ன ஞாபகத்துக்கு வரும்னா, அவர் யூதர்களை இன அழிப்பு செஞ்சதுதான். அவர் ஏன் அப்படி செஞ்சாருன்னா, முதல் உலக போர்ல ஜெர்மனி தோக்குறதுக்கு மிக முக்கிய காரணமே இந்த யூதர்கள் தான். ஜெர்மனில இருக்கக்கூடிய மிக முக்கியமான தொழில்கள் எல்லாத்தையுமே இந்த யூதர்கள் தான் பண்றாங்க. அதனால அவங்க பெரும் பணக்காரர்களா இருக்காங்க. ஜெர்மனியோட அரசு வேலைகள்லையும் அவங்க தான் ஆக்கிரமிச்சிருக்காங்க. அப்படிங்கறதுனாலதான் அவர் ஆட்சிக்கு வந்த உடனே ஜெர்மனில இருந்த யூதர்களை தேடி தேடி படுகொலை செஞ்சாரு. கிட்டத்தட்ட அதே காலகட்டத்துல அதே காரணங்களுக்காக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பார்ப்பனர்களை இதே மாதிரி படுகொலை செய்யணும் அப்படின்னு இங்க இருக்க ஒருத்தர் சொன்னாரு. ஆனா அவரை இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு சிலர் தலைவர் அப்படின்னு தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. இப்படியெல்லாம் அவர் பேசிட்டு இருக்கிறத பார்த்த இந்திய நாட்டோட பிரதமர் அன்றைய மதராஸ் மாகாணத்தின் முதல்வராக இருந்த காமராஜருக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. யார் யார் அவரு பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்காரு, அவரை பிடிச்சி சீக்கிரமா மனநல காப்பகத்துல சேருங்க அப்படின்னு அந்த கடிதத்துல எழுதியிருந்தாரு. அதை பத்தி தான் விரிவா இந்த பதிவுல பார்க்க போறோம். கண்டிப்பா முழுமையா அந்த பதிவை பாருங்க.
எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே.
ஈவேராவை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுல நிலவக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்குமே பார்ப்பனர்கள் தான் காரணம் அப்படின்னு ஆழமா நம்பினாரு. ஒரு வகையில பார்த்தா அது உண்மையும் கூட தான். ஆனா பார்ப்பனர்களுக்கு இணையா இடைநிலை சாதிகள் அப்படின்னு சொல்லப்படுறவங்க பார்ப்பனர் அல்லாத தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது சாதிய கொடுமைகளையும் அடக்குமுறைகளையும் கையாண்டுதான் வந்தாங்க. சொல்ல போனா பார்ப்பனர்கள் செய்யாத கொடுமைகளை கூட அவங்க தாழ்த்தப்பட்ட மக்கள் மீது செஞ்சாங்க. ஆனா இதையெல்லாம் எதிர்த்து ஈவேரா பெரிய அளவுல பேசுனது கிடையாது. இதை நாம ஏற்கனவே ஒரு பதிவுல பார்த்தோம். பார்ப்பனர்கள் மேல ஈவேராவுக்கு இருந்த வெறுப்பை நாம ஹிட்லருக்கு யூதர்கள் மேல இருந்த வெறுப்பை உதாரணமா சொல்லலாம். அதன் வெளிப்பாடாதான் அவரு 3% இருக்கக்கூடிய பார்ப்பனர்களை கொல்லலாம் அப்படின்னு சொன்னாரு. ஒரு பார்ப்பானை கொன்னுட்டு ஒரு தமிழன் செத்து போனா கூட மிச்சம் இருக்கக்கூடிய 94% தமிழர்கள் நல்லா இருப்பாங்க அப்படின்னு அவர் பேசுனதை நீங்களே கேளுங்க.
உற்சவம் நடத்துறான். சூரசம்மாரம்னு கொல்லறான்னு என்ன, கடவுள் இல்லை என்னவன், கடவுளை எழுத்தவன். ஆனால் இப்ப நாம அந்த பசங்களை கொல்லலாமே, அது ஒரு தப்பாகாத. சட்டப்படி வேணா தப்பாகும், அது வெங்காயம், அதை பத்தி பார்த்தாகுமா? முடிவுக்கு நாம அந்த அளவுக்கெல்லாம் வந்தாகணும். எங்க கோயில் கண்டாலும் உள்ள போய் அந்த சிலைகளை எல்லாம் உடைக்கணும். எங்க பாப்பான கண்டாலும் கீக்குன்னு ஒழிச்சு அவன் பண்ணிருக்கானே அந்த மாதிரி பண்ணித்தானே அவன் உருப்படியா இந்த நிலைமைக்கு வந்தான். அது திருப்ப வேணும்னா எப்படி எப்படி உண்டு அந்த நிலையெல்லாம் நாம போனா தான் உண்டு. நாம கொஞ்சம் பேர் சாகணும். ஒரு பாப்பாவுக்கு ஒரு தமிழன் செத்தாலும் 100க்கு 3 பேர் தான் நாம சாக முடியும். பாக்கி 86 80 100ல 3 போனா 97, 97ல 3 போனா 94 பேர் நாம மிஞ்சுவோம். அவன் ஒழிச்சா அந்த அளவுக்கு போவோம். இது முள்ள முள்ளத்தானே போகணும். அவனா தெரிஞ்சுக்கிட்டா தெரிஞ்சுக்கிட்டோம், இல்லைன்னு சொன்னா அப்புறம் நாம் கேட்டுக்கிட்டே இருக்கிறதா, இல்ல அனுபவிச்சுக்கிட்டே இருக்கிறதா?
இல்லை நாம நிரந்தரமான மடையர்களாவே இருக்கிறதா? வெளிப்படையா சிந்திச்சா எப்படி தோணுதோ அப்படி நடந்துதான் நான் சொல்றேன்.
எப்படி பார்த்தீங்களா? பார்ப்பனர்களை கொன்னுட்டு செத்து போக மட்டும் தமிழன் வேணுமா, ஆனா அதுக்கப்புறம் பதவி சுகத்தை அனுபவிக்க திராவிடர்கள் வேணுமா? இதுதான் ஈவேராவோட தந்திரம். இப்படி அவர் பேசிட்டே வந்ததோட மட்டும் இல்லாம 5/11/1957 ஆண்டு விடுதலை இதழில் அக்ரஹாரங்களை கொளுத்தி 1000 பார்ப்பனரையாவது கொன்றுதான் சாதி ஒழிய வேண்டுமானால் என் செய்வீர் இப்படி அவர் கேட்டதுக்கு கொளுத்துவோம் கொல்லுவோம் ஆணை மீற மாட்டோம் என்ற லட்சக்கணக்கான மக்களின் வீரக்குரல் ஓங்கியது அப்படின்னு எழுதியிருக்காரு. அதே கட்டுரையில பெரியார் அவர்களே என்ன செய்ய சொல்கிறீர்கள், அதனை அப்படியே முடிப்பதற்கு துடித்துக் கொண்டிருக்கிறோம் என்று கூறி ஆணை பெற்று செயலாற்ற துடிக்கும் கடமை வீரர்கள் போர் முரசு கேட்டதும் ஏன் என்ன என்று கேட்காமல் அணிவகுத்து நின்று கடமையாற்றும் செயல் வீரர்கள், உயிரை பணயம் வைக்க துணிந்து விட்டோம், உத்தரவு தாருங்கள் என்று லட்சக்கணக்கில் கூடிய லட்சிய வீரர்கள், கூடினோம் கலைந்தோம் என்றில்லாமல் கொள்கைக்காக வாழ்கிறோம் என்று உறுதி பூண்ட போர் வீரர்கள் நிறைந்தபடி அமைந்தது மாநாடு அப்படின்னு எழுதியிருக்காரு. அதாவது ஈவேராவோட பேச்சுக்கள் வன்முறையை தூண்டும் விதமா இருந்திருக்கு. இதன் ஒரு தொடர்ச்சியாக தான் பார்ப்பனர்களின் பூணூல் அறுப்பு, குடுமி அறுப்பு போன்ற தொடர் சம்பவங்கள்ல தமிழ்நாடு முழுக்கவே நடத்தியிருக்காங்க திராவிட கழகத்தினர். பொதுவாக தமிழர்கள் யார் மேலேயும் இந்த அளவுக்கு இன துவேஷத்தோட நடந்துகிட்டது கிடையாது. ஆனா தமிழர் அல்லாத ஈவேரா கிட்ட நாம வேற என்னத்தை எதிர்பார்க்க முடியும்? இப்படி ஈவேரா விடுதலையில கட்டுரை வெளியிட்ட அன்னைக்கே இந்த செய்தி அன்றைய பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேருவின் காதுக்கு போனது. உடனே அவரும் அன்றைய மதராஸ் மாகாணத்தின் முதல்வராக இருந்த ஐயா காமராசருக்கு மிக காட்டமான ஒரு கடிதம் எழுதினாரு. அதுல அவரு, my dear Kamaraj, E.V. Ramasamy Naicker தொடர்ந்து முன்னெடுக்கிற பிராமணர்களுக்கு எதிரான போராட்டம் எனக்கு மிகுந்த மன உளைச்சலை தருது. இதை பத்தி நான் உங்களுக்கு முன்னாடியே எழுதணும்னு நினைச்சேன், ஆனா நிலைமை கட்டுக்குள்ளதான் இருக்கு அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. ஆனா ராமசாமி நாயக்கர் தொடர்ந்து இதையே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காரு. பார்ப்பனர்களை குத்தவும் கொலை செய்யவும் இதுதான் சரியான நேரம் அப்படின்னு மக்களையும் தூண்டி விட்டுட்டு இருக்காரு. அவர் சொல்றதெல்லாம் குற்றவாளி இல்லைன்னா பைத்தியக்காரனால மட்டும்தான் சொல்ல முடியும். அவர் மேல நடவடிக்கை எடுக்க எனக்கு அவரை பத்தி முழுசா தெரியாது. ஆனா அவர் செய்யறதெல்லாம் மனச்சோர்வை ஏற்படுத்தும் வகையில இருக்கு. இது நாட்டுக்கு நல்லது இல்லை. இவரை பார்த்து பல தேச துரோகிகளும் கிரிமினல்களும் இதே போல செய்யலாம்னு நினைப்பாங்க. அதனால தாமதிக்காம இந்த விடயத்துல நடவடிக்கை எடுங்க. அவரை ஒரு பைத்தியக்கார விடுதலை சேர்த்து அவரோட வக்கிரமான மனநிலைக்கு அங்க வைத்தியம் பாருங்க அப்படிங்கிறத ஆங்கிலத்துல let him be put in a lunatic asylum and his perverted mind treated there அப்படின்னு எழுதியிருக்காரு. அதே கடிதத்துல உண்மையிலே யாரும் கொல்லப்படாம நம்மளால எந்தவித நடவடிக்கையும் எடுக்க முடியாதுன்னு யாராச்சும் சொல்லலாம். ஏன்னா சட்டம் சில நேரங்கள்ல முட்டாள்தனமா இருக்கலாம். ஆனா இந்த மாதிரி கொலையை தூண்டும் விதமான பிரச்சாரத்திற்கு அனுமதி கொடுக்கும் அளவுக்கு முட்டாள்தனமானது கிடையாது அப்படின்னு எழுதியிருக்காரு. இந்த letter selected works of Jawaharlal Nehru அப்படிங்கிற புத்தகத்தின் இரண்டாவது தொடரில் 40வது அத்தியாயத்தில் இருக்கு. இதுக்கு நடவடிக்கை எடுக்கும் விதமா நவம்பர் 11, 1957 அன்னைக்கு மதராஸ் சட்டமன்றத்தில் prevention of insults of national honour 1957 அப்படிங்கிற ஒரு சட்டம் இயற்றப்படுது. அதன்படி தேசிய கொடி, சட்ட வரைவு போன்றவற்றை அவமதிப்பதை ஒருபோதும் ஒத்துக்க முடியாது. அப்படி மீறி யாராவது செஞ்சா அதிகபட்சமா 3 வருடங்கள் சிறை தண்டனை கிடைக்கும் அப்படின்னு ஒரு சட்டம் இயற்றினாங்க. ஆனா அதையும் மீறி நவம்பர் 26 அன்னைக்கு டாக்டர் அம்பேத்கர் எழுதிய சட்ட வரைவை திராவிட கழகத்தினர் எரிச்சாங்க. இதனால சென்னை, திருச்சி, தஞ்சாவூர், மதுரையில பல திராவிட கழகத்தினர் கைது செய்யப்பட்டாங்க. ஈவேராவும் கைது செய்யப்பட்டு 6 மாதம் சிறையில் அடைக்கப்பட்டார். இதை பாராட்டி டிசம்பர் 4, 1957 அன்னைக்கு மீண்டும் காமராசருக்கு ஒரு கடிதம் எழுதினாரு ஜவஹர்லால் நேரு. அதுல எந்த ஒரு நாகரிக சமூகத்திலையும் இந்த மாதிரியான ஒரு காட்டுமிராண்டித்தனத்தை நான் பார்த்ததே கிடையாது அப்படின்னு மீண்டும் காட்டமா எழுதியிருக்காரு. இப்படி ஈவேரா தொடர்ந்து எழுதுறதுக்கு மிக முக்கிய காரணம், அன்றைய காலகட்டத்தில் பார்ப்பனர்கள் பல்வேறு பதவிகள்ல இருந்தாங்க. இஸ்லாமியர்களும் தாழ்த்தப்பட்ட மக்களும் கூட இடஒதுக்கீட்டின் மூலம் கல்வி மற்றும் வேலை வாய்ப்புகள்ல முன்னுரிமை பெற ஆரம்பிச்சாங்க. ஆனா பிற்படுத்தப்பட்ட அவரோட சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கு பதவிகள் கிடைக்கல அப்படிங்கிற ஆதங்கம் தான் இதுக்கு மிக முக்கிய காரணம். அதனால்தான் அவரு நமது சமூகத்தின் 4 எதிரிகள் அப்படின்னு பார்ப்பனர்களையும் தாழ்த்தப்பட்ட மக்களையும் முஸ்லிம்களையும் கிறிஸ்தவர்களையும் குறிப்பிடுறாரு. இதுல என்ன ஒரு வேடிக்கைனா, தமிழ் மொழியை காட்டுமிராண்டி மொழி அப்படின்னு சொல்லிட்டு வந்த ஈவேராவையே நேரு காட்டுமிராண்டி அப்படின்னு சொல்லியிருக்காரு. பைத்தியத்தை பிடிச்சி பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில சேருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. சாதியை ஒழிக்கணும் தான். பார்ப்பனர்கள் இந்தியா முழுக்கவும் பல கொடுமைகளை இந்த மண்ணின் பூர்வகுடிகளுக்கு செஞ்சுட்டு வந்திருக்காங்க தான். ஆனா அதுக்காக எல்லா பார்ப்பனர்களையும் கொன்று இன அழிப்பு செய்யணும் அப்படிங்கிறது எப்படி தீர்வாகும்? இது தமிழர் அறம் கிடையாது. அதுக்கு உதாரணமா பார்ப்பனர்களுக்கு திராவிடர் கழகம் செஞ்ச கொடுமைகளை பத்தி அதே 1957 டிசம்பர் மாதம் திருச்சியில ஒரு சொற்பொழிவை நிகழ்த்தினாரு கம்யூனிஸ்ட் கட்சி தலைவரான ப. ஜீவானந்தம். அதுல அவரு பெரியாரின் சாதி ஒழிப்பு பார்ப்பன ஒழிப்பு அப்படிங்கிறது இரட்டை வேடம் அப்படிங்கிறத தெளிவா விளக்கி இருப்பாரு. அதாவது காங்கிரசிலிருந்து வெளியேறிய ஈவேரா காங்கிரஸில் பார்ப்பனர் ஆதிக்கம் ஒழிய வேண்டும் என்றும், அப்பால் பார்ப்பனர் ஆதிக்கம் ஒழிய வேண்டும் என்றும், அப்பால் பார்ப்பனியம் ஒழிய வேண்டும் என்றும், அப்பால் சனாதன தர்மம் ஒழிய வேண்டும் என்றும், அப்பால் இந்து மதம் ஒழிய வேண்டும் என்றும், அப்பால் மதங்களே ஒழிய வேண்டும் என்றும் சொல்லிக்கொண்டே போனார். விரும்பினால் பி. ராமமூர்த்தியை ஆதரிப்பார், ராஜாஜியை ஆதரிப்பார், மாவூர் சர்மாவை ஆதரிப்பார். இது ஒரு சித்தம். வேறொரு பித்தம் கிளம்பினால் அக்ரஹாரத்தை ஒரு கை பார்ப்பேன் என்று ஆவேசம் காட்டுவார். நேற்று நடந்த பொது தேர்தலில் காஞ்சிபுரம் டாக்டர் சீனிவாசனையும் ஸ்ரீரங்கம் வாசுதேவனையும் மதுரை சங்கரனையும் ஆதரித்தார். அதற்காக காரணம் சொன்னார்.
இன்று ஜாதி ஒழிப்பு சாக்கில் பிராமணர் மீது பாய்கிறார். இதற்கு ஒரு காரணம் சொல்கிறார். அவர் காட்டிய வழியால் தமிழ்நாட்டில் ஜாதிய வெறியும் ஜாதி பூசலும் ஒழியவில்லை என்பது மட்டுமல்ல, மாறாக பெருகி வந்திருக்கிறது என்பதே என்னுடைய பணிவான கருத்து. பார்ப்பனர்கள் இந்நாட்டில் ஜாதி பிறந்ததற்கும் அது வளர்ந்ததற்கும் அதன் பேரால் நடைபெறும் பல பல கொடுமைகளுக்கும் நேருக்கு நேர் ஒரு தொடர்பும் இல்லாத நிரபராதிகள். குளித்துக் கொண்டிருந்தார்கள். தங்கள் வழக்கப்படி குளித்து பூசை செய்து கொண்டிருந்தார்கள். சிலர் அவர்கள் வைத்திருந்த சொம்பை தூக்கி காவிரி ஆற்றில் எறிந்தார்கள். அவர்களுடைய பூநூலை அறுத்தார்கள். அவர்களுடைய உச்சி குடுமியை கத்தரித்தார்கள். ஓட ஓட துரத்தினார்கள். பெரியாரை பின்பற்றுகிற தீக்காவினர் எடுத்த ஜாதி ஒழிப்பு நடவடிக்கை இது. சொம்பை தூக்கி காவிரி ஆற்றில் எறிந்தால் ஜாதி ஒழிந்து விடுமா? காவிரி வெள்ளம் ஒரு தனி மனிதனுடைய சொம்பை அடித்துக் கொண்டு போகிற போதே ஆயிரம் காலமாக சமுதாயத்தில் வேரூன்றி கிடக்கும் சாதி முறைகளை அடித்துக் கொண்டு போகும் என்று நினைக்கிறார்களா? நாலைந்து ஆட்களுடைய உச்சி குடுமியையும் பூநூலையும் அறுத்தால் எந்த ஜாதி எப்படி ஒழிந்ததாக அர்த்தம்? குருட்டு ஆவேசத்தால் பார்ப்பன ஓட்டல்களில் கல்லடி நடத்தினால் ஜாதி முறையை கல்லால் அடித்ததாகுமா? ஓட்டல்களில் உள்ள டியூப்லைட்டுகளை அடித்து நொறுக்கினால் சாதி முறையை உடைத்து நொறுக்கிவிட்டதாக கருதுகிறார்களா? பூநூலையும் உச்சி குடுமையையும் அறுப்பது என்று வந்தால் நாடு முழுவதும் உள்ள பூநூல்களையும் உச்சி குடுமைகளையும் உடையவர்களை எல்லாம் ஒரு சிலர் அறுக்க அனுமதிப்பார்களா? எனவே இந்த செயல்களை கம்யூனிஸ்ட் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது என்று எங்கள் தீர்மானத்தில் குறிப்பிட்டுள்ளோம். இது மட்டுமல்ல, சிலருடைய உச்சிக்குடுமி பூநூல் அறுப்பது திருப்பணி தொடர்ந்து அனுமதிக்கப்பட்டால் சிலரிலிருந்து பலராக விரியும். உச்சிக்குடுமி பிடிக்காமல் அறுத்தால் தாடி பிடிக்காமல் அறுக்க தூண்டும். குறிப்பிட்ட ஜாதியை தனிமைப்படுத்தி அநாகரிகமான முறையில் கண்மூடித்தனமாக தாக்குவதால் சமுதாயம் முழுவதும் பரவி நிற்கும் ஜாதி முறைகளை ஒழித்துவிட முடியாது அப்படின்னு மிக காட்டமா பேசியிருக்காரு. படிச்சு அசுரன் படத்துல ஒரு வசனம் வரும், நாளைக்கு நீ படிச்சு முன்னுக்கு வந்து அவன் உனக்கு செஞ்சதை நீ யாருக்கும் செய்யக்கூடாது அப்படின்னு. இதுதான் உண்மையான தமிழர் அறம். ஒரே விடயத்தை ரெண்டு பேரும் எப்படி கையாண்டிருக்காங்கன்னு பாருங்க. மேலும் பல தகவல்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து சங்கத்தமிழன் டிவியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.